கத்துக்கிட்டீங்களா?
என்னடா நடக்குது இங்க? நான் மேல வந்துட்டேன்டா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஹோட்டலுக்கு வந்தாச்சு.
டேய், சூடா ஒரு கிளாஸ் வெந்நீர் குடுறா.
ஏன்னா வெயில் நேரத்துல வெந்நீர் கேக்குறீங்க?
வெறி ஏத்தத்தான்.
என்னங்க பண்ணுறது, மதியானம் ஆயிடுச்சுல்ல, பசி வந்துருச்சு. ஸோ இப்போ இதுக்கு மேலே நெக்ஸ்ட்டு கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு போனால் தானே அங்கே எவ்வளோ நேரம் ஆகுமோ, எப்படியோ லைனில் நிற்கணும் அப்படின்றதெல்லாம் எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணணும்னா ஃபஸ்ட்டு நம்ம சாப்பிட்டு கொஞ்சம் தெம்பாயிடணும் இல்லையா? அதனால தான் வந்து சரி எல்லாம் ஒரு ஒரு ஐட்டம் அப்படி இப்படின்னு ஆர்டர் பண்ணியாச்சு. ஏங்க நாங்கள் வந்து நல்லா நிறைய பேர் மீல்ஸுன்றதுனால எங்கள் எல்லாருக்குமே வந்தாச்சு. இவங்க ஏன் சாப்பிடாம இருக்காங்கன்னு தானே பார்க்குறீங்க. அவங்க ஆர்டர் பண்ணது இன்னும் வரவே இல்லையே. ஏன்னா அவங்க வந்து டிஃப்ரெண்ட்டாக ஆர்டர் பண்ணியிருக்காங்க. எங்களை மாதிரி மீல்ஸ் ஆர்டர் பண்ணி தான் இந்நேரம் சாப்பாடு ஆரம்பிச்சிருக்கலாம்ல. சொன்னால் கேட்கல. அவங்க வந்து வேறு ஐட்டம், அதாவது நான் அந்த மாதிரிலாம் வந்து ஆர்டர் பண்ணதுனால அவங்களுக்கு கொஞ்சம் லேட்டு. ஸோ நாங்கள் அதுக்குள்ளே ஆரம்பிச்சிட்டோம். சரி சாப்பாடை எப்படி காக்க வைக்கிறது அப்படின்ற மாதிரி. பசிக்கு இது ஒரு ரீசனாக தானே கேட்குறீங்க. அப்படிலாம் இல்லைங்க, சாப்பாடு வந்ததும் சாப்பிட ஆரம்பிச்சிடணும்ல.
ஏய், இங்க நான் தான் கிங். நான் வச்சதான் ரூல்ஸ். அந்த ரூல்ஸ் எனக்கு இஷ்டத்துக்கு அப்பப்ப மாத்தி.
வந்துட்டோங்க கோவிலுக்கு. குலசை முத்தாரம்மன் கோவிலுக்கு தான் நாங்கள் இப்போ வந்திருக்கோம். நாங்கள் இங்கே வந்து குலசைனாலே இந்த குலசை தசரான்றதான் வந்து எல்லாருக்குமே ஞாபகம் வரும். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக நடக்கிற திருவிழா தான் வந்து இங்கே தசரா. இங்கே தசரா வந்து பண்ணுறதுக்காக அவ்வளோ ஒரு கூட்டம் வரும். இப்போ பாருங்கள் எவ்வளோ காலியாக எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது இந்த கோவில். இந்த கோவில் ஃபுல்லாகவே வந்து நிறைய ஜனங்களாக நிறைஞ்சி இருக்கும். அவ்வளோ ஒரு கூட்டம் வந்து இருக்கும் அப்படின்றத வந்து நினச்சி கூட பார்க்க முடியல. அந்த அளவுக்கு கூட்டம் வந்து சேரும்னா அப்போ எந்த அளவுக்கு அது சிறப்பான ஒரு திருவிழாவாக இருக்கும். ஒரு 10 நாள் நடக்கிற திருவிழா இல்லையா? ஸோ இது எல்லாமே வந்து எல்லோரும் இங்கேயே தங்கி இருந்து பண்ணுவாங்கன்றதுனால இது இவ்வளோ பெருசாக இருக்குது இந்த கோவில். இந்த கோவிலில் முதல் லிங்க வடிவாக தான் சிவபெருமான் இருந்ததாகவும், அப்புறமா அம்மன் வந்து பூசாரியோட கனவுல போய் ஒரு இடத்துல போய் இந்த மாதிரி ஒரே கல்லில் சிவன் பார்வதி ரெண்டு சிலையும் வந்து இந்த மாதிரி ஒரு உருவத்தில் வந்து செஞ்சு தரணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஆணையிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி வந்ததாக சொல்கிறாங்க. அம்மையப்பன் ரெண்டு பேருமே அவங்களுடைய உருவத்தை அவங்களே வந்து இந்த மாதிரி தான் இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்களே ஆசைப்பட்டு இது வந்து வடிவமைச்சு இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு காட்சி தராங்க. முத்தாரம்மன் கோவிலில் வந்து ரொம்ப இந்த இது சூரசம்ஹாரம் இருக்கும் பார்த்திங்களா, நம்ம திருச்செந்தூரில் சூரசம்ஹாரம் மாதிரி இங்கே வந்து இங்கேயும் சூரசம்ஹாரம் நடக்கும். அது இந்த தசராவோடைய இது இருக்க நடக்குது இல்லையா, அந்த 10வது நாள் அதே மாதிரி வந்து அம்மனும் வந்து அவ்வளோ ஆக்ரோஷமாக இங்கே வந்து இருக்கிற இங்கே பக்கத்தில் இருக்கிற வந்து ஒரு பீச்சு இருக்கிற மாதிரி ஒரு கோவில் இருக்கும். அந்த இடத்துல வந்து சூரசம்ஹாரம் பண்ணி அங்கே வந்து இந்த மாதிரி அவ்வளோ ஒரு கூட்டமும் வந்து இந்த திருச்செந்தூருக்கு நம்மளுக்கு வரும் இல்லையா, ஸோ சூரசம்ஹாரம் பண்ண மாதிரி அதே மாதிரி இந்த இடத்துலையும் வந்து சூரசம்ஹாரம் பண்ணுறது ஒரு பெரிய ஒரு இதுவான நிகழ்ச்சியாகவே நடக்குது. அந்த டைமில் வந்து சூரசம்ஹாரம் பண்ணுறதுக்கு 10 நாளாகவும் இருந்து சூரபத்மனை அழிச்சது அந்த மகிஷாசுர மர்த்தினின்ற ஒரு ரூபத்தை எடுத்து அந்த டைமில் வந்து எல்லாமே முடிச்சுட்டு அவங்க சாந்தம் அடைவாங்க 11வது நாள். 12வது நாள் ஒரு பூஜை அப்படின்ற மாதிரிலாம் நிறைய கதை இருக்குங்க. கோவில் வந்து எங்களுக்கு ரொம்பவே மனசு ரொம்ப திருப்தியாக இருந்தது இந்த கோவிலில் வந்து தரிசனம் பண்ணிட்டு வந்தது. இப்போ நெக்ஸ்ட்டு கோவிலுக்கு வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இப்போ திரும்பி எங்கே போயிட்டுருக்கோம்?
நெக்ஸ்ட்டு கோவிலுக்கு வண்டி கிளம்பியாச்சு. இப்போ இதோட வந்து ஒரு டீ ஷாப்பு இல்லைனா ஏதோ ஒரு ஹோட்டலில் போய் ஃபஸ்ட்டு நின்றுட்டு அதுக்கப்புறம் தான் கோவிலுக்கு போவோம். அது என்ன கரெக்டு.